அம்மாவோட ஆசை எப்பவும் உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. வணக்கம். Melmaruvathur இல் அன்னை ஆதிபராசக்தியிடம்வந்தா ஆன்மாக்கள் ஏதோ எதேச்சையாய் வந்தவர்கள் அல்லர் என்று அன்னையே அருள்வாக்கில் கூறியுள்ளாள். அவள் அழைக்காமல் யாரும் இந்த தலத்தில் காலடி வைக்க இயலாது. அப்படி வருவோரில் பலர் அம்மாவின் பால் தங்களை அறியாமலேயே மிகுந்த பக்தியும் அன்பும் கொள்கிறார்கள். அதுவும் அவள் செயலே. இப்படி பேரன்பும் பெரும் பக்தியும் கொண்டு அவளிடம் வந்தாலும் அன்னையை, அதாவது குரு தெய்வம் பங்காரு அம்மாவை மட்டுமே சிக்கென பிடிக்க சிலருக்கு மட்டுமே தான் அருள் செய்கிறாள் அன்னை. ஆரம்ப நாட்களில் ஆதிபராசக்தியாம் அம்மாவிடம் மட்டுமே ஈர்ப்பு இருந்தபோதும் பின் போக போக பல திசைகளில் ஈர்ப்பு ஏற்பட்டு சிதறி போகும் ஆன்மாக்கள் பலராய் இருக்கிறார்கள். ஏன் இப்படி? அவர்கள் பக்தியில் எங்கே நலிவு ஏற்பட்டது? ஆரம்பத்தில் இருந்த பக்தி எல்லோருக்கும் உண்மையானதுதான், ஆனால் உறுதியானதா? நாம் எல்லோரும் சாதாரண மனிதர்கள்தான். நாம் ஆசைகளோடும் குறைகளோடும் அச்சங்களோடும் தான் இங்கு வருகின்றோம். அம்மாவை நாடி வந்ததும் ஆசை தீரவும் குறை மறையவும் அச்சம் விலகி தெளிவு ஏற்படவும் உள்ளத்தில் நிறைவு ஏற்பட்டு பக்தி முளைக்கிறது, செடியாக வளர்கிறது. ஆண்டுகள் நகர நகர ஆசை பேராசையாகிறது. தேவை தேவை என்று அலைகிறோம். நமக்கு எது உண்மையான தேவையோ, எது உண்மையான நல்லதோ, உண்மையாக நல்லது என்பது நம் பழவினைகள், பல கணக்குகள் எல்லாவற்றையும் முழுவதுமாக கூட்டி கழித்து நமக்கு அன்னை செய்யும் அன்பு, அருளன்பு, அதைத்தான் அம்மா தருகிறாள். அதற்காக நம் கர்ம வினைகளை கழிக்கவும் வைக்கிறாள். அவள் அதற்கு பயன்படுத்தும் உத்திகள் எல்லாம் நமக்கு புரிவதில்லை. எல்லாம் வினோதமானவை, விளங்கிக் கொள்ள இயலாதவை. அவற்றை ஆராயாமல் அவள் தந்த உத்திகளை தோணி போல் பற்றி கொண்டால் போதும், கரை சேர்த்து விடுவாள். அவளே படைத்த அறிவு நிறைந்தவர்கள் அவற்றை ஆராயத் தொடங்கினால் அயர்ந்து போய் தேவையும் பூர்த்தியாகாமல் அன்னையிடமிருந்து அப்போதே அகன்று போகக்கூடிய அபாயம் உண்டு.
மாறாக எளிய அன்போடும் முழு நம்பிக்கையோடும் அவளுடைய உறுதிகளை உத்திகளை ஆராயாமல் அவளை பற்றி கொண்டால் தேவை பூர்த்தி பெற்று பிடிமானம் வலுப்படக்கூடும். ஆனால் பக்தியோடு இருந்தாலும் நம் தேவை பூர்த்தி பெற தாமதம் ஆகும்போது மனம் தடுமாறுகிறது. பூர்த்தி பெற ஏன் இப்படி என்று உள்ளத்தில் உளைச்சல் முளைக்கிறது. அப்போதுதான் அவளே நமக்கு தந்த பக்தியை அவளே வகைப்படுத்துகிறாள். நம் பக்தி வேர் பிடித்த பக்தியா அல்லது சோதித்து பார்க்கும் வெள்ளோட்ட பக்தியா என்று பாகுபாடு வருகிறது. மனக்கஷ்டம் இல்லாத மனிதர் இல்லை, குழப்பமில்லாத குடும்பம் இல்லை. ஆழமாக வேரூன்றிய பக்தியாக இருந்தால் அது முளைத்து செடியாகி மரமாகி பூத்து காய்த்து பலன் கொடுக்கும். தாமதமானாலும் தடம் மாறாது. இது சக்தி வாய்ந்த உண்மையான தெய்வம்தானா என்று சோதித்து பார்க்கும் வெள்ளோட்ட பக்தியாக இருந்தால் அது விரிசல் விட்டு வேறு திசையில் தடம் பதிக்க பார்க்கும். வேறு கோயில்களில் வேறு தெய்வங்கள் பக்கம் மருவத்தூர் வந்தாலும் கூட வேறு பக்கம் ஈர்ப்பமும் ஆர்வமும் தெரிந்து போகக்கூடும். இது தெய்வமா அது தெய்வமா என்று மற்ற தெய்வ சக்திகளை தேடி அலைய தொடங்கும். யாரையும் எந்த சக்தியையும் அவமதிக்க வேண்டும் என்பதல்ல, அவமதிக்கவும் கூடாது. ஆனால் அம்மாவின் பக்தர்கள் செவ்வாடை செல்வங்கள் எல்லோரும் ஒரு கணம் சிந்திப்போம். நம் பங்காரம்மா நமக்கு பொறுமையாய் ஒவ்வொன்றாய் சொல்லிக் கொடுத்து ஆன்மீகத்தை வளர்த்து நம்மிடத்தில் கொடுத்துள்ளாள். உண்மையான உறுதியான அம்மாவின் தொண்டரானால் ஓம் நின்னின் பிறரின் பணியோம் பணியோம் போற்றுவோம் என்ற மந்திரத்துக்கு இணங்க மன ஒருமையோடு உரிமையோடு அசைக்க முடியாத பற்று கொள்ள வேண்டாமா?
ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.